Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு தோசை ரெசிபி தான். இதில் பார்த்திங்கன்னா தினை, அப்புறம் வந்து கருப்பு உளுந்து, அப்புறம் கூரவு எல்லாமே சேர்ந்து தான் இருக்கும். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக சுடுற தோசை இல்லை, ஆனால் வந்து புளிக்க வச்சு தான் சுடுவோம். ரொம்பவே நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் தோசை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வந்து எல்லாமே இந்த மாதிரி பண்ணும்போது தோசையிலே எல்லாமே வரும்போது சின்ன குழந்தைங்களுக்கு கூட நம்ம வந்து தோசை வந்து இந்த மாதிரி ஊற்றி கொடுத்தா அப்படியே வந்து சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கிடலாம். நான் வந்து எல்லாமே வந்து அளவு வந்து எல்லாமே ஒரே அளவு தான். பொருள் வந்து என்ன வேணும்னு சொல்லி மட்டும் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து தினை தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூரவு, அப்புறம் கருப்பு உளுந்தும் வந்து முழுசாக தான் நான் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து வெள்ளை சோளம், அப்புறம் வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கிடணும். இது வந்து பச்சரிசி, இது வந்து இட்லி அரிசி. இது எல்லாமே வந்து அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அளவு. நம்ம வந்து எந்த கப்பு எடுக்கமோ அந்த கப்பு எல்லாமே ஒரே அளவாட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கிடுங்க. இப்போ இதை வந்து ஒரு 2லேருந்து 3 தண்ணி நல்லா வந்து கழுவி அந்த தண்ணியை தூர ஊற்றிட்டு நம்ம வந்து இதில் ஒரு 4 மணி நேரம் நல்லா வந்து ஊற வைக்கணும். எல்லாமே நல்லா ஊறணும் ஃபஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அரைகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம வந்து இதில் வந்து வெள்ளை சோளம்லாம் போட்டிருக்கோம். அந்த சோளம் வந்து அரைகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து தோசைக்கு தான். ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா திக்காக அரைச்சிட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் நல்லா வந்து புளிக்கணும். இப்போ வந்து நல்லா வந்து புளிச்சிட்டு இந்த மாவை பார்த்திங்கனாலே தெரியும், நல்லா வந்து புளிச்சு அழகாக வந்து வந்திருக்கு. இப்போ இதிலேருந்து ஒரு 2 ஆப்பம் மட்டும் நம்ம வந்து எடுத்துடலாம். இது வந்து நம்ம வந்து தோசையாகவும் சுட்டுக்கிடலாம், இட்லியாகவும் கூட நம்ம வந்து ஊற்றிக்கிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு 2 ஆப்பம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி, நம்ம வந்து திக்காக சுடும்போது பார்த்திங்கன்னா தோசை வந்து நல்லா தடிமனாக வரும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி சுடும்போது நல்லா வந்து ஒரு கிறிஸ்பியான ரோஸ்ட் மாதிரி வந்து கிடைக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து நல்லா வந்து எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து கல்லில் வந்து கொஞ்சமாக மாவு ஊற்றிட்டு நல்லா வந்து அந்த பேப்பர் ரோஸ்ட் மாதிரி நல்லா வந்து விரித்து எடுத்துக்கிடலாம். உங்களுக்கு வந்து நெய் வேணால் நெய் ஊற்றிக்கிடலாம், அப்படி இல்லைன்னா எண்ணெய் வேணால் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிடலாம். நான் வந்து எண்ணெய் தான் வந்து ஊற்றிருக்கேன். இது வந்து இப்போ நம்ம வந்து மூடி வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். நல்லா வந்து தோசை வந்து கிறிஸ்பியாக இருந்துச்சு. சும்மாவே நம்ம வந்து சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடிஷ்க்கு வந்து நம்ம வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி, கட்டி சட்னி இந்த மாதிரி நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி வந்து சாம்பார் தான் இருந்துச்சு, அதை தான் நான் வந்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக அந்த தோசையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.